அதாவது ஒரு சேலத்தில் இருக்கிறேன், ஒரு சின்ன விஷயம் நடந்தது. இப்போ ஒரு ஃப்ளெக்ஸ் ஒன்று ரெடி பண்ணணும், இந்த இடம் விற்பனைக்கு அப்படின்றது. ஒரு இடத்துல போயிட்டு கேச்சு, நல்லா ஒரு பெரிய ஷோரூம் மாதிரி நல்லா ப- பந்தாவான இடம். நானூறுரூவா நாங்கள் மூணு அடிக்கு ரெண்டு அடி நானூறுரூவாண்ணே. நானூறுரூவாயா அப்படின்னு நண்பர் என்ன பண்ணார், நான் ஒரு இடத்துக்கு சொல்கிறாங்க போ, விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னாரு. வந்தேன் அந்த இடத்துக்கு. வந்த உடனே இது மாதிரி முந்நூறுரூவா தான் நாங்கள், நூறுரூவா கம்மியாக இருக்குது பரவாயில்ல ஓகே பண்ணிட்டோம். அதே சேம் சைஸ். உடனே ஏன்னா அது நம்ம மனுஷன் புத்தி தான் தெரியும் இல்லையா, கம்மியானா இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைப்போம் இல்லையா, இன்னொரு ஐம்பது ரூபா கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னா, இப்போயே உங்களுக்கு ஐம்பது ரூபா கம்மி தான், அங்கே போர்டு பாருங்கண்ணாரு. போர்டில் முந்நூற்றம்பது ரூபா போட்டுருந்துச்சு. நீங்கள் வந்து யாரோ அனுப்பிச்சி விட்டாங்கன்னு சொல்லி மூ முந்நூறுரூவான்னு சொன்னார். உடனே இரநூத்தம்பது ரூபா இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சேன். உடனே அவர் பேர் சொன்னேன். பேர் சொன்ன உடனே உடனே சரி ரைட் இரநூத்தம்பதுக்கு அப்படின்னு சொல்லிட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னா, ரொம்ப ஏழைப்பட்டங்க, கூலிக்காரங்க, இல்லாதவங்க. அவர் இவர் வந்து ஒரு க இது வச்சு அந்த ஃப்ளக்ஸ் வச்சு அந்த நோட்டீஸ் இது பேனரில் வச்சு பண்ணுறவர். அந்த மாதிரி ஆளுங்கிட்ட போனால் அனுசரித்து போவாங்க, க- அதிக லாபம் வைக்க மாட்டாங்க, நம்ம கூலி கிடச்சா போதும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுவே ஒரு பணக்காரனுங்க ஒரு பிஸ்னஸாக எடுத்து அது ஒரு ஷோரூம் மாதிரி வச்சு ஆடம்பரம் மாதிரி வச்சு பணத்தை கறப்பாங்க, பால் கறக்கிற மாதிரி பணத்தை கறப்பாங்க. அதனால் வந்து ஒரு இடத்துக்கு நாலு இடம் விசாரிங்க. சாதாரணமாக சாதாரண ஆளுங்கிட்ட போயிட்டு பண்ணுங்கள். டெக்னீஷியன் அவன் நல்லா வேலை பக்கா பண்ணி கொடுப்பாங்க. இன்னொன்று, அந்த நானூறுரூவா கேட்ட இடத்துல நாளைக்கு பத்து மணிக்கு வாங்க, நாளைக்கு சாயந்தரம் தான் கிடைக்குனாங்க. இப்போ இப்போ போன இடத்துக்கு போனால் நைட்டு இப்போ மணி என்ன தெரியுங்களா, ஒம்பதரை ஒம்பது மணிக்கு கொடுத்தேன், ஒம்ப எட்டரை மணிக்கு கொடுத்தேன், ஒம்பதரைக்கெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு மணி நேரம் தான் டைம். நாளைக்கு காலைல ஏழு மணிக்கு எனக்கு வேணும். அதனால் வந்து உடனேவே கிடச்சிருச்சு, விலையும் கம்மியாக கிடச்சிருச்சு, சேம் குவாலிட்டி. அதனால் வந்து ஆளை பார்த்து இல்லாத ஏழைப்பட்ட ஆளுங்களாக இருக்கிற மாதிரி ஆட்டை மெலிசா அது ஒரு ரொம்ப சின்ன ஆளாக ஒரு அது மாதிரி ஆளுங்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கும். நன்றி.